ஹாய், GNJ வந்திருக்கேன். கதை கேட்க போவோமா?
யோ யோ யோ, உம்மத்தையா, உம்மை தான் கூப்பிடுறேன். யோ, காது கேட்காத மாதிரி போயிட்டே இருக்கிற லூசாயா நீரு? யோ, நான் பேசாட்டி கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீர் பேசாட்டி தண்ணி எடுத்துட்டு போயிட்டே இருக்கிற, காது கேட்கலையா உமக்கு? என்னையா, என்ன விஷயம் சொல்லும்? நீர் பேசாட்டி உம்மா இஷ்டத்துக்கு கிணத்துல இருந்து தண்ணிலாம் எடுக்கிறீரு, அதுல வேற கூப்பிட்டா உனக்கு காது வேற கேட்க மாட்டேங்குது. யோ, என்னையா, என்ன உளர்ற? என்னையா, என்ன சொல்ற? நான் உளர்றேனா? நான் உளர்றேனா? உமக்கு என்ன பத்திரத்துல எழுதி கொடுத்தேன்? என்னையா எழுதி கொடுத்தீரு? பத்திரத்தை போய் நீர் பாரு, கிணத்தை விக்கேன்னு எழுதி கொடுத்தீரு. வேற என்னத்தை எழுதி கொடுத்துற போறீரு? எழுதி கொடுத்தோம்ல, எழுதி கொடுத்தோம்ல, கிணத்தை தானே விக்கிறேன்னு எழுதி கொடுத்தேன். நீர் இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கலையா? உமக்கு கிணத்தை தானே கொடுத்தேன். தண்ணி எடுக்க சொன்னா தண்ணியா ஐயா எடுக்கிறீரு? தண்ணி எடுக்க சொன்னா? யோ, உனக்கு கிறுக்கு கிறுக்கு புடிச்சு போச்சா? ஏன் ஏன் உளர்ற? வயசான காலத்துல வந்து வம்பு பண்ணிக்கிட்டு. என்னையா என்னைய பார்த்து உளறன்னு சொல்ற? என்னைய பார்த்து உளறன்னு சொல்ற? நானா உளறேன்? நானா உளறேன்? கிணத்தை தானே உனக்கு வித்தேன். தண்ணி என்னோடதுல? தண்ணியை வித்தேன்னு சொன்னா? தண்ணியை வித்தேன்னு சொன்னா? பத்திரத்துல தண்ணியை வித்தேன்னு எழுதியிருக்கா? போய் பத்திரத்தை எடுத்து பாரு, பத்திரத்தை எடுத்து பாரு. கிணத்தை வித்தேன்னா பத்திரத்துல எழுதியிருக்கேன், தண்ணியை வித்தேன்னு சொன்னா? ஐயோ, இவன் எங்க இருந்தியா வந்தான்? கிணத்தை வித்தேன் தண்ணிய விக்கலன்னுகிட்டு. நீ சரிப்படவே மாட்ட. வாயா பஞ்சாயத்துக்கு, கதையா விட்டுக்கிட்டு இருக்கிறது. வயசான காலத்துல வேலை செய்ய விடாம. வா பஞ்சாயத்து போவோம் போவோம், அங்க போனா தெரியும் பத்திரத்துல என்ன எழுதி கொடுத்துருக்க. வா போவோம் வா. ஐயா, முதல்ல இந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைங்கய்யா. இவரு கிணத்த போன வாரம் தான் என்கிட்ட வித்துட்டு போனாரு. இப்போ வந்துகிட்டு தண்ணி அவரோட தான், கிணறு மட்டும் தான் என்னோட தான் வம்பு பண்றாரு. முதல்ல என்னன்னு விசாரிங்க ஐயா. ஆமா ஐயா, நல்லா விசாரிங்க. பத்திரத்தை எடுத்து பாருங்க. முதல்ல கிணத்தை மட்டும் தானே வித்தேன், தண்ணியை இவர் எப்படி எடுக்க முடியும்? தண்ணி எப்படி எடுக்க முடியும்னு நீங்க தான் கேட்டு சொல்லுங்க.
அப்போ கிணத்துல இருக்கிற தண்ணி உம்மோடது, அப்படித்தானே?
ஆமாய்யா, ஆமா ஆமா.
என்ன ஆமா நோமானுக்கிட்டு வித்து எத்தனை நாளாச்சு?
அவரு எனக்கு வித்து ஒரு வாரம் 10 நாள் இருக்கும்யா. ஒரு வாரம் 10 நாள்லாம் இல்லையா, ஒரு மாசம் இருக்கும். இவன் ஒரு மாசமா எனக்கு தெரியாம தண்ணிய திருடிக்கிட்டு தான் இருந்திருக்கான் ஐயா. தண்ணிய திருடிக்கிட்டு இருந்தானா? யோ, கிணறு எனக்கு வித்துட்டேது, ஏன் கிணறு? நான் தண்ணியை எடுத்துக்கிட்டு இருந்தேன். இது எப்படி கிணத்து தானே வித்தேன்? தண்ணி விற்கன்னு சொன்னா நான் எழுதி கொடுத்துருக்கனா? தண்ணியை வித்த எழுதி கொடுத்துருக்கனா? நீ தண்ணியை தினமும் திருடி இருக்க, இவன் டெய்லி திருடி இருக்கான் ஐயா.
சரியப்பா, அவன் தண்ணியை திருட வேண்டாம். ஆனா ஒரு மாசமா உன் தண்ணி அவன் கிணத்துல இருக்குல்ல, அந்த தண்ணிக்கு நீ வாடகையை கொடுக்கணும்ல, வாடகையை கொடுத்துருவோம், சரிதானே?
நானா வாடகை கொடுக்கணுமா? வாடகையா? எதுக்கு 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 வாடகை கொடுக்கணும்?
யோ, என்னையா பேசுறீரு? உம்முடைய பொருள் அங்கே தானே இருக்கு, அப்போ நீர் தானே வாடகை கொடுக்கணும். போய் முதல்ல வாடகையை கொடுத்துட்டு உம்முடைய பொருளை பூரா எடுத்துட்டு போறோம்.
வாடகையா? வாடகையா? ஒண்ணும் வராத தண்ணிக்கு அவனாவது வாடகை கொடுப்பானா?
தெரியுதுல்ல, கிளம்பு கிளம்பு. என்னம்மா அவன்கிட்ட போய் வம்பு பண்ணக்கூடாது. கிணத்தை தான் வித்தேன், தண்ணியை விற்கலன்னுக்கிட்டு.
சரியா, வர வர. ஒண்ணும் வராத தண்ணிக்கு காசு கொடுக்க முடியுமா? அவனையும் வச்சுக்கட்டும்.
என்ன பிள்ளைங்களே, எனக்கு கதை பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்ல இல்ல இல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.